நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
மெரினாங்கிற படத்தில் அறிமுகமான சிவகார்த்திகேயனோட ஆரம்பகால கனவு விமல் மாதிரியான ஒரு ஹீரோ ஆகணுங்கிறது தான். ஆனால் அவரோட கடின உழைப்பும் அதிர்ஷ்டமும் சேர்ந்து கொள்ள எதிர்நீச்சல் படம் ஹிட் ஆயிடுச்சு. இதை தயாரித்தது தனுஷ். அதன் பிறகு ரெமோ, மான் கராத்தே போன்ற படங்கள் ஹிட்டாக முன்னணி ஹீரோ ஆயிட்டாரு சிவகார்த்திகேயன். அதற்கு பிறகு தனுஷ் சில இடங்களில் என்னோட எதிர்நீச்சல் படம் தான் இதற்கு காரணம்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான சிவகார்த்திகேயன் சரியான தருணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார். எஸ்கே ப்ரொடக்ஷனில் இப்போது கொட்டுக்காளிங்கிற படம் தயாராகி ட்ரெய்லர் நல்ல வரவேற்பை பெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் பேசின சிவா, கொட்டுக்காளி மாதிரியான என்னோட எஸ்கே ப்ரொடக்ஷனில் நிறைய படைப்புகள் வெளிவரப்போகுது. இவங்களை நான் தான் வளர்த்து விட்டேன் அப்படின்னு எல்லாம் நான் சொல்லிக்கிட்டு திரிய மாட்டேன். அந்த மாதிரி ஆள் நான் இல்லை. இதை ஏன் இப்போ சொல்கிறேன்னா என்னை இந்த மாதிரி சொல்லி சொல்லித்தான் நோகடிச்சிருக்காங்கன்னு பதிலடி கொடுத்துருக்கிறாரு. என்ன ஒரு புத்திசாலித்தனம்! மகாராணி ஆக போகும் நயன்தாரா. ஃபேஷன் ஸ்டூடியோ தயாரிப்பில் விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா படம் 100 கோடி வசூலை தாண்டிய நிலையில் அதே நிறுவனம் நயன்தாராவை வச்சு மகாராணிங்கிற படத்தை இயக்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி மூக்குத்தி அம்மன் 2ங்கிற படம் த்ரிஷா கைக்கு போகிறதுனால இந்த வாய்ப்பை தட்டி பறிக்க நயன் தீவிரமாக செயல்பட்டு இருக்காங்க. 600 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து மால டும் டும் சாங் ஒரு சாதனை படைச்சிருக்கு. தமிழ் சினிமா பாடல்களில் 3வது இடத்தை பிடிச்சிருக்கு இந்த பாடல். முதல் 2 இடத்தை எது பிடிச்சிருக்கு தெரியுமா? 1500 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து முதல்ல இடத்துல இருக்கிறது யுவன் இசையில் தனுஷ் தீ பாடிய ரவுடி பேபி சாங். ரெண்டாம் இடத்துல இருக்கிறது 621 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து அனிருத் இசையில் வெளிவந்த விஜயோட பீஸ்ட் பட பாடலான அரபிக் குத் சாங். மனு பாக்கர் மற்றும் நீரஜ் சோப்ராவுக்கு திருமண ஏற்பாடு. இந்தியாவுக்காக ஈட்டி எறிதலில் வெள்ளிப்பதக்கம் வென்றவர் நீரஜ் சோப்ரா, வயது 26. துப்பாக்கி சுடுதலில் 2 வெண்கலப் பதக்கம் வென்ற வீராங்கனை மனு பாக்கர், வயது 22. இருவரும் பாரிஸில் இருந்து வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி சகஜமாக பேசிக்கொண்டனர். திடீரென்று மனு பாக்கரின் தாய் நீரஜ் சோப்ராவின் தலையில் கை வைத்து ஆசீர்வாதம் செய்தார். இருவருமே ஹரியானாவை சேர்ந்தவர்கள். பெற்றோர்கள் இருவரின் திருமணம் பற்றி பேசியிருக்கலாம் அப்படின்னு செய்திகள் வெளிவந்துச்சு. இது தொடர்பான வீடியோவும் வைரலாச்சு. இது பற்றி மனு பாக்கரின் தந்தை கூறும்போது, மனு சின்ன பொண்ணு, திருமண வயதை இன்னும் எட்டவில்லை, அவளின் திருமணம் பற்றி நினைத்து கூட பார்க்கவில்லை. மனுவின் தாய் நீரஜ் சோப்ராவையும் ஒரு மகனாகவே கருதுகிறார் என்றார். புது காதலியோட மாட்டிக்கினாரு ஹர்திக் பாண்டியா. இந்தியாவின் நட்சத்திர ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா T20யிலிருந்து ஓய்வு அளிக்கப்பட்ட நிலையில விடுமுறைக்காக கிரீஸ் நாட்டுக்கு சென்றிருந்தார். போன மாதம்தான் நடிகை நடாசாவுடனான திருமண உறவை முடித்தார். ஹர்திக் பாண்டியா தான் தங்கியிருந்த ஹோட்டல் ரூமின் முன் உள்ள நீச்சல் குளத்தில் இருந்து ஒரு போட்டோவை வெளியிட்டார். அதே நீச்சல் குளம் முன்பு பிரிட்டன் பாடகி ஜாஸ்மின் வெளியனாவும் போட்டோ எடுத்து பதிவேற்றியுள்ளார்.
ஆனால் ஹர்திக் பைவுள்ள ஜாஸ்மினோட அந்த ஒரு ஃபோட்டோவை தவிர எல்லா ஃபோட்டோக்குமே லைக்குகளை தட்டி விட்டு மாட்டிக்கினாரு. அப்புறம் குட்டையை கிளறி பார்த்தா இருவரும் ஒருவரை ஒருவர் இன்ஸ்டாவில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பைய பிள்ளைங்க சிஐடி ரேஞ்சுக்கு இறங்கி வேலை பார்த்து வச்சுருக்காங்க. கைக்குழந்தை, கணவருக்கு லிப்லாக், முதலாம் ஆண்டு திருமண நாளை சந்தோஷமாக கொண்டாடிய அமலாபால். நடிகை அமலாபால் தனது இரண்டாவது கணவருடன் முதலாம் ஆண்டு திருமண நாளை கொண்டாடிய புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களின் லைக்குகளை அள்ளி வருகிறார். ஜகத் தேசாய் என்பவரை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 13ஆம் தேதி அமலாபால் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமண நாளில் குடும்பத்துடன் செம ஹாப்பியாக உள்ள அமலாபால் சீக்கிரமே உடல் எடையை குறைத்து மீண்டும் சினிமாவில் நடிப்பாருன்னு எதிர்பார்க்கப்படுது. ஏஎல் விஜயுடன் விவாகரத்துக்கு பின் ஆடை போன்ற படங்கள் வெற்றியடையாமல் போனாலும் கூட தன்னோட வாழ்க்கையை ஹாப்பியாக மாற்றிக்கிட்டாங்க. சமந்தாவும் இது போல் இரண்டாம் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழணும்னு ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு வர்றாங்க. Happy anniversary Amala Paul. அமலாபாலுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நாளை உங்களை சந்திக்கிறேன்.